Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அபி கடன் கொடுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த முறை வந்து பெருசாக பிரச்சனை பண்ணுறாங்க. கடையெல்லாம் அடித்து உடைக்க போகிறோம், ஒழுங்காக உடனே எனக்கு காசெல்லாம் காசையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிரச்சனை பண்ணுறாரு. ஸோ அவரோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் தெரியும், இப்போ அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ கடை மேலே தானே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசை, எப்படியாச்சும் இவங்களோட கடையை வந்து நம்ம எழுதி வாங்கிடணும் அப்படிங்கிற நோக்கம் தானே. ஸோ அதை வந்து அபியோட அப்பா நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. இப்போ என்ன உங்களுக்கு இந்த கடை வேணும் அவ்வளோதானே, இந்த கடையை நான் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ கடனை கொடுக்குறியா இல்லை க கடையை கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இங்கே முரளி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி கிட்ட ஏமாற்றி எப்படியோ அஞ்சு லட்சத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்கறதுக்காக ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே டைமில் ஹீரோவும் நம்ம ஆகாஷும் அங்கே தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த முறை வந்து முரளி தான் உதவி பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முரளி டைரெக்டாக இப்போ வர முடியாது. அப்படியே வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவையும் ஆகாஷையும் பார்த்தா அவரால் முகத்தை காட்டி இங்கே இருக்க முடியாது இல்லையா? என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.